தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ரெண்டு கொரிந்தியர் அதிகாரம் ஆறு வசனம் பதினாறு. தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். புதிய கிருபை, புதிய ஆசீர்வாதம், புதிய நன்மையோடு கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீர் இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரமா ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, இந்த நாள்ல நாங்கள் வாசித்த வசனத்தின் பிரகாரமாக ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீங்க. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ளேயும் ஆண்டவரே அவர்களுடைய வீடுகளுக்குள்ளேயும் கர்த்தர் வாசம் பண்ணி உலாவுகிற தேவனாய் இருக்கிறபடினால் நன்றி அப்பா. ஆமா ஆண்டவரே, நீங்கள் வாசம் பண்ணுவதற்கு ஏற்ற விதமா எங்களுடைய வீடும் எங்களுடைய இருதயமும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. தேவையில்லாத காரியங்கள் இருக்குமானால் கர்த்தர் அவைகளை நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களுடைய தேவனாகவும் நாங்கள் உம்முடைய ஜனங்களாகவும் எப்பொழுதும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. எந்த ஒரு உலகத்துக்குரிய காரியங்கள் எங்களிடத்துல காணப்படாதபடி, தேவனுக்கு பிரியமில்லாத விக்கிரக ஆராதனை எங்களுக்குள்ளே காணப்படாதபடிக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் நீர் கழுவி பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நாங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறபடினால் ஆண்டவரே எங்களுடைய சரீரத்தையும் எங்களுடைய ஆவியும் ஆத்மாவையும் நாங்கள் தீட்டுப்படுத்தி விடாதபடிக்கு ஆண்டவரை காத்து கொள்ளுகிற கிருபையை தாங்க. எங்க வீடு தீட்டுப்பட்டு விடாதபடிக்கு காத்து கொள்ளுகிற கிருபையை தாங்க. ரட்சிக்கப்படாத வாலிப பிள்ளைகள், ரட்சிக்கப்படாத சிறு பிள்ளைகள் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள வர கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, வீடுகளுக்குள்ளே எந்த ஒரு அசுசியான காரியங்களும் காணப்படாதபடி சுத்திகரிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அதே போல ஒவ்வொருடைய இருதயம் சுத்திகரிக்கப்படட்டும். அப்பொழுது நீர் எங்கள் தேவனாய் இருப்பீங்க, நாங்கள் உம்முடைய ஜனமாய் இருப்போம். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.